ஓம் கணேசாய நமக. பணி உறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தை பொங்கல் வைக்க இந்த ஆண்டு சிறந்த நேரமாக கணிக்கப்பட்ட சமயம் எப்போ அப்படின்னு சொன்னால், தை முதல் நாள் காலையில் 6:40 முதலாக 7:40 உள்ளாக தைப்பொங்கல் வைப்பது ரொம்ப வாழ்க்கையிலே வளமும் செல்வ சுகமும் கிடைக்கப் பெறுவதாக கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் சூரிய தேவர் முன்னால் பொங்கலிட்டு, அதாவது சூரிய தேவருடைய பார்வை பட வேண்டும், அந்த மாதிரியாக சூரிய தேவர் ஒளி படுகிறார் போன்று, அதாவது அந்த நேரத்தில் மேகக்கூட்டங்கள் மறைந்திருந்தாலும் அவருடைய கதிர்கள் வந்து விழத்தான் செய்யும். ஆகையினால அந்த வெளிப்படையாக அந்த சர்க்கரை பொங்கல் வைத்து கொண்டாடுவது வாழ்க்கையில் கிடைக்க முடியாத ஒரு பெரிய யோகத்தை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது இந்த ஆண்டு, இந்த ஆண்டினுடைய சமயம் அது. அடுத்தபடியாக அந்த தைப்பொங்கல் வாழ்த்துக்களோடு மகர ராசிக்காரர்களை இன்று நான் சந்திக்கின்றேன். அந்த தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்களுடன் உங்களுடைய கிரகமாலிகா யோகம் எப்படி வேலை செய்யும் என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். கிரகமாலிகா யோகம் என்பது 6 ராசி கட்டங்களிலோ அல்லது 5 ராசி கட்டங்களிலோ தொடர்ந்து கிரகங்கள் இருக்க வேண்டும். அதோடு 5 வீடுகளிலாவது தன் சொந்த வீடுகளிலே அந்தந்த கிரகங்கள் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான கிரக மாலிகா யோகம். இப்போது நம்ம தை மாதம் முதல் நாள் என்று நம்ம பார்க்கக்கூடிய சீன் என்ன அப்படின்னு சொன்னால், விருச்சிகத்தில் சூரியன், தனுசுல செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு, மேசத்தில் வியாழன். இது தொடர்ந்து அந்த கிரகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 8ஆம் இடத்துல, அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது கன்னியில் இருக்கிறார். இதில் வந்து ஒரு கொஸ்டின் வரும். மீனத்தில் ராகு என்பது கிரகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதே அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். கிரகமாக எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட இந்த சந்திரன் அந்த தை முதல் நாள் அன்று சதய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அவர் அப்படியே கடந்து 3ஆம் பாதத்தில் இருக்கார். கடந்து பூரட்டாதி 3 கடந்த உடனே மீனத்திற்குள்ளே என்ட்ரி ஆயிடுவார். ஸோ அந்த மீனராசியிலே சந்திரன் இருக்கிறச்சே கரெக்டாக கிரக மாளிகாக வந்துவிடும். இது அதாவது உபய கிரக மாளிகா அப்படின்னு எடுத்துக்கிடலாம். அதாவது ஆட்சியாக இல்லை, ஒரே ஒரு கிரகம் மட்டும், சனி மட்டும் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார்கள். மகரத்தில் சூரியன் பகையாக இருந்த போதிலும் வீடு கொடுத்த சனி வந்து ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கின்ற காரணத்தினாலும் இப்போ இந்த வடிவம் என்பது வந்து உபய கிரக மாளிகா அப்படின்னு எடுத்துக்கிடலாம். இது ஓரளவு யோகத்தை தான் கொடுக்கும், கெட்டதை செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. சரி, அதை வந்து அது மாளிகா என்று எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம சதுரமாக சக்கரத்தை போட்டு காட்டுறோம். அது உண்மையிலேயே சதுரம் அல்ல, வட்டமாகத்தான் போடணும். இந்த பூமி என்பது வட்டமாக இருக்கின்ற காரணத்தினாலே வட்டமாகத்தான் போட வேண்டும். அந்த வட்டமாக போட்டுத்தான் அந்த வீடுகளை அமைக்க வேண்டும். அது குழப்பத்தை சில சமயங்களில் உண்டு பண்ணிவிடும் என்பதற்காக சதுரமாக அந்த காலத்தில் போட்டு காட்டினாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். வட்டமாக போட்டால் நிறைய பேருக்கு பார்க்க தெரியாமல் போயிடும், குழப்பமாக விடும். ஆகையினால்தான் சதுரமாக வட்டமாக கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாலை போட்டது போல் இருக்கும். 6 வீடுகளில் கிரகம் இருப்பது தொடர்ந்து அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை வட்டம் அந்த மாலை போட்டது போல் அமையும். அதுவே கிரக மாளிகா யோகம் என்று பெயர். எல்லா கிரகங்களும் யோகத்தை கொடுத்து விட மாட்டார்கள், எல்லா கிரகங்களும் கெடுக்கவும் விட மாட்டார்கள். அதை ஒன்றுக்கொன்று சமயோசிதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் கிரக மாளிகா யோகம். இதில் நல்ல வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் கெட்ட கிரகங்கள் கூட நல்ல யோகத்தை செய்து விடுவார்கள். அதுக்கு அது ஒரு யோகம் அப்படி இருக்கிறது. அதுதான் அந்த கிரகங்களுடைய அவரவர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னு சொன்னால் தன்னுடைய உண்மையான ஒரு பிம்பத்தை எடுத்து காட்டுவார்கள். அதுதான் அந்த கணக்கு. அது நம்ம ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து மாறுபாடு அடைந்துவிடும். இப்போ மகரத்திலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசியிலே சூரியன் இருக்கின்றார். மகரத்துக்கு சொந்தக்காரனாகிய சனி ஆட்சி மூலத்திரிகோணமாக 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால வரவுகள் நிறைய பெருகும். தனம், குடும்பம், வாக்கு இவைகள்லாம் சிறப்பாக விளங்கும். கடன் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கும். எனினும் எட்டுக்குடையவன் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே உஷ்ண பீடை என்பது இருக்கத்தான் செய்யும். உடல் நிலையில் வந்து உஷ்ண ஆதிக்கம் காட்டத்தான் செய்யும். அதன் மூலமாக உஷ்ண சம்பந்தப்பட்ட பிணிகள் தொந்தரவுகள் வந்து வந்து போகும், வந்து வந்து போகும். அது நிலையாக நிற்காது. அந்த 2ஆம் இடத்துல சனி உங்கள் நாயகன் அங்கே இருக்கின்ற காரணத்தினாலும், அது 7க்கு அதிபதியாகிய சந்திரனோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால் 7ஆம் இடத்தோன் 2ஆம் இடத்திலே இருந்தால் மனைவி நண்பர்கள் மூலமாக வருமானம் வந்து சேரும். அதுவே ஒரு பெண் ஜாதகத்தை, மகரத்திலே பிறந்த பெண் ஜாதகத்துக்கு எடுத்தோம்னு சொன்னோம்னா, கணவன் உங்கள் பேரில் வந்து, அதாவது பெண்களாகிய உங்களுக்கு கணவன் உங்கள் பேரில் வந்து சொத்து சுகங்களை வாங்கி போடக்கூடியதோ, நகை ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பதோ இந்த காலகட்ட தை மாதத்தில் நடைபெறும். இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆக இந்த மாதிரியான யோகம் அமைய பெற்றிருக்கின்றீர்கள். அதே போல் 3, 12 அதிபதி ஆகிய குரு உங்களுக்கு நல்லவன் அல்ல. அவர் 4ஆம் இடத்திலே அமர்ந்து 4 வீடு கொடுத்த செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் சம்பந்தம் இருக்கின்ற காரணத்தினாலே அவர் இவரை கெடுக்க விட மாட்டார், அவர் அவரை கெடுக்க விட மாட்டார். ஆகையினாலே நியூட்ரலாக போய்விடும். அந்த மாதிரியாக அமைந்து விட்டது. ஆக அந்த செவ்வாயும் உங்களை கெடுக்க முடியாது, குருவும் கெடுக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையாக அமைந்து விடுகிறது. தைரியம் மேலோங்கும். அந்த குறுக்கு வழியில் சில பேர் போகணும்னு நினைப்பாங்க, அதை மட்டும் விட்டு விட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். கிரகமாலிகா யோகம் குறுக்கு புத்தியில் போகிறவர்களுக்கு மட்டும் சிக்கலை கொடுத்து விடும். ஆகையினாலே ரொம்ப கவனமாக நேர்வழியில், லேட்டானாலும் பரவாயில்ல, நேர்வழியில் போங்க, வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரெண்டு குடையவன் மூன்றாம் இடத்திலே அமைந்திருக்கின்ற காரணத்தினாலும் கூட அந்த குறுக்கு வழியை பயன்படுத்த வேண்டாம். மேலும் ராகு மூன்றாம் இடத்துல இருப்பது வந்து முரட்டுத்தனமான குறுக்கு வழியில் போங்கன்னு அது சொல்லும். அது அந்த இடத்துல உங்களுடைய நாயகன் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு குருவின் ஆலோசனையை பெற்ற பின் அந்த குறுக்கு வழியை நாட வேண்டாம். அந்த குறுக்கு வழியிலே போவது உடனே பலன் கிடைக்கும் என்று சொன்னாலும் கூட அது தங்காது. அதுக்காகத்தான் சொல்கிறேன். அந்த இதை கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அயன சயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். 4, 11 அதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே 4 குடையவன் சுகத்தை கொடுக்கக்கூடியவன். அது வந்து இந்த சில பேருக்கு வந்து மறைமுக சுகங்களை பெறுவீர்கள். அதாவது தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு பிற மாதரை நாடி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது, அதிகமாக இருக்கின்றது. இந்த 2ஆம் இடத்துல சனி சொந்த வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால தன் மனைவியை விட்டு விட்டு பிறன் மனைவியை, அதாவது பிற மாதரை போய் அந்த சீண்டி அந்த சுகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். அதுவும் ஒரு குறுக்கு வழிதானே. ஆகையினால் அவைகளை தவிர்க்க பாருங்கள். அது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்கள் வாழ்க்கையில் வெற்றியின் தடைக்கற்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளும். 4, 11க்கு உடையவன் அவன் புதனோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால் புத்திசாலித்தனமாக போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு வந்து அந்த இடத்துல வந்து விட்டுருங்க, நல்லது அல்ல அது. 5க்கும் 10க்கும் அதிபதி ஆகிய சுக்கிரன் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பாட்டை மூட்டை சொத்துக்கள் வகையில் வந்து சிறப்புகள் உண்டு. அந்த விடுபட்ட சொந்தங்கள் வந்து சேருவார்கள். அந்த சொத்து பத்துக்களில் பிரச்சனைகளாக இருந்தது இந்த மாதத்தில் தீர்மானத்துக்கு வந்துவிடும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். பிள்ளைகளுக்கு சொத்துக்களை எழுதி வைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்திலே கிடைக்கின்றது. 10 குடையவன் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உத்தியோக சிறப்புகள் உண்டு. உத்தியோக உயர்வு, உத்தியோக மேன்மை கிடைக்கும். ஏற்கனவே அந்த உத்தியோக மேன்மை கிடைக்காமல் தடைபட்டு கொண்டிருந்த அந்த தடைகள் இந்த மாதத்திலே விலகிவிடும். அற்புதமாக உங்களுக்கு வேண்டப்பட்ட இடமே கிடைக்கும். சம்பள உயர்வு பன்மடங்கு உயரப் பெறுவீர்கள். அப்படிப்பட்டதாக இருக்கு. பணிச்சுமை குறையும். தொழில் வியாபாரத்திலே நல்ல வெற்றி, மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல் 6, 9க்கு அதிபதி ஆகிய புதன் அவர் வந்து 12ஆம் இடத்துல செவ்வாயுடன் கூடி 6ஆம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே கடன் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை சில பேர் வந்து தேடி போய் வாங்குவாங்க. அப்படி வாங்காமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அப்படி வாங்குவது ஒரு வகையில் நல்லது. அந்த உடல் நோய் வந்து குறையும். பட்சே தங்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு கடனை பெற்றுக்கொள்வது நல்லது. விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படிம்பாங்க. அதுபோல் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். சத்துருக்களால் தொல்லைகள் என்பது செலவுகள் அதிகமாக ஏற்படும். அது 9க்கு அதிபதியாகிய புதன் 12ஆம் இடத்திலே அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலும் 9ல் கேது இருக்கின்ற காரணத்தினாலும் தோப்பனாருக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படத்தான் செய்யும். சில பேருக்கு வந்து ரணக்களம் ஏற்படக்கூடியதாகவும் அமைந்திருக்கின்றது. தோப்பனாரை பக்குவமாக பார்த்து கொள்ளுங்கள். கீழே விழாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 9ல் கேது, 9 குடையின் 12லே செவ்வாயுடன் கூடியிருக்கின்ற காரணத்தினாலே விழாமல் தடுமாறாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நடந்து கொண்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருப்பார். 8க்கு அதிபன் அது ஏற்கனவே சொல்லிட்டே லக்னத்தில் இருக்கிறதுனால அந்த உஷ்ண பீடை இருக்கும். 7க்கு அதிபதி ஆகிய சந்திரன் 2ஆம் இடத்திலே சனியுடன் கூடியிருக்கின்ற காரணத்தினாலே இந்த சனி என்பது எப்பயுமே கொஞ்சம் குறுக்கு புத்தியில் போக வைக்கும். அதான் மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் அப்படிங்கிற அந்த கதையில் சில பேர் ஜம்ப் பண்ணுவாங்க. அது ஜாதக ரீதியாக கொஞ்சம் நல்லா பார்த்துக்கங்க, பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. அது முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்கள் பேருதவியாக இருப்பார்கள். கூட்டாளிகளாலும் பெருமைகளும் போலும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆக இந்த மாதம் உங்களுக்கு கிரகமாலிகா யோகத்தினால் என்ன அப்படின்னு சொன்னால் உடல்நலக் கோளாறுகள் உங்களுக்கு ஏற்படலாம், கவனம். அதிலேயும் குறிப்பாக உஷ்ண பீடைகள் ஏற்படத் தொடங்கும். 2, தோப்பனாரை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தோப்பனாரை மனம் நோக விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தோப்பனார் வர்க்கத்தவர்களிடம் கொஞ்சம் உஷாராகவே நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா 9ஆம் இடத்துல கேது என்பது சும்மா இருக்க மாட்டான், என்ன மாதிரி சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. இந்த 9 குறியவனும் 12ஆம் இடத்துல செவ்வாயுடன் கூடி இருக்கின்ற காரணத்தினாலே செய்வனை செய்யப்பாட்டு வினைகள் அந்த மாதிரி எல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். நீங்கள் வாட்டுக்கு இந்த பெண்கள் சமாச்சாரத்தில் தீவிரமாக குறுக்கு பாதையில் போகும்போது இதை மறந்துடுவீங்க. ஆகையினால கொஞ்சம் அடக்க சுடக்கமாக நடந்து கொண்டு உஷாராக இருந்தீர்களேயானால் தப்பித்து கொள்ள முடியும். இந்த மாதிரியாக இருக்கின்றது. பெரிசதாக எந்த மைனஸ் பாயிண்ட்களும் கிடையாது. உத்தியோக உயர்வு கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக விளங்கும், லாபங்கள் நிறைய பெருக்கெடுத்து ஓடும், சந்தோஷம் சௌக்கியம் அதிகமாகவே கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா சின்ன சின்ன ஊழல்கள்லாம் இருக்குது, அது வராமல், ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சில செயல்களால் அந்த மாதிரி ஆகும். அந்த காரியம் வந்து எப்பயுமே மனைவி தேவையில்லாமல் சண்டை போட மாட்டான், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணத்தோடு தான் சண்டை போடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் சற்று நிதானத்தையும் கவனத்துடன் நடந்து கொண்டால் எல்லாமே சிறப்பாக விளங்கும். மேலும் இந்த மாதத்திலிருந்து மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி விலகிவிட்டது. ஆக இனி தொடர்ந்து உங்களுடைய ராஜயோகம் ஆரம்பம் ஆகின்றது. வாழ்க்கையை நல்ல வளமான காலம் தொடங்குகின்றது. காற்றுள்ளபோதே தூற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.